வாகை தமிழ் சங்கத்துக்கு முதல் வணக்கம். என் பெயர் சே சாருமித்தா. நான் எட்டாம் வகுப்பு பி பிரிவில் படிக்கிறேன். எனது பள்ளியின் பெயர் சென்னை உயர்நிலை பள்ளி. நான் இங்கு வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். தமிழக சுதந்திர போராட்ட வரலாற்று பற்றியும் தமிழக வீரம் பற்றியும் பேசினால் நமக்கு உடனே நினைவுக்கு வருபவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். தமிழ்நாட்டின் பாஞ்சாலங்குறிச்சியில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்தார். இவரது தந்தையின் பெயர் தீக்குருசிய கட்டபொம்மன், தாயார் பெயர் ஆறுமுகத்தம்மாள். இவரது இயற்பெயர் வீரபாண்டியன் என்பதாகும். தமிழ்நாட்டின் பாஞ்சாலங்குறிச்சியில் நாற்பத்தி ஏழாவது மன்னராக ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி தனது முப்பதாவது வயதில் பொறுப்பேற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் வரி கேட்டு நடந்த போரில் வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் ஆங்கில தளபதி ஆலந்துறையை தோற்று ஓடினர். வீர ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ராமநாதபுரத்தில் விசாரணை என்ற பெயரில் வீரபாண்டி கட்டபொம்மனை சிறைப்பிடிக்க முயன்ற போது போரிட்டு வெற்றி வீரனாக திரும்பினார் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கில தளபதி பாஞ்சாலங்குறிச்சியில் மீது போரிட்டு கோட்டையை கைப்பற்றியதால் வீ வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டையை விட்டு வெளியேறினார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் ஒன்று அன்று புதுச்சேரியில் கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறாம் தேதி புளிய காயத்தட்டில் உள்ள புளிய மரத்தில் தூக்கில் இடப்பட்டார். நன்றி, வணக்கம்.